2025ஓட சனி பயிற்சி மீன ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கலக்கம் நிறைந்த மனித வாழ்க்கையை விளக்கமாக வாழ்ந்து காட்டக்கூடிய மீனராசியை சேர்ந்த உங்களுக்கு கடந்த காலங்களில், அதாவது சனி பகவான் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் விரய சனியாக வீண் விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது உண்மை. அதாவது தேவையில்லாமல் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்க வேண்டியது, தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டியது, அடுத்தவங்க கிட்ட கையேந்த வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களை கடந்த காலங்களில் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. நான் கடனே வாங்க மாட்டேன், கடன் வாங்குறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற தத்துவத்தையெல்லாம் மீறி பித்து பிடிச்ச மாதிரி கடன் வாங்க வச்சார் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில் உங்களுக்கு சனி பயிற்சி பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் உங்கள் மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கல. உங்கள் சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போகிறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், 2025ஓட சனி பயிற்சி மீன ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதே சனி பகவான் அதாவது 2026 பிப்ரவரி மாதத்தில் தான் கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ராசிகளிலேயே கடைசி ராசியாக காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியாக விளங்கக்கூடிய கலக்கம் நிறைந்த மனித வாழ்க்கையை விளக்கமாக வாழ்ந்து காட்டக்கூடிய மீன ராசியை சேர்ந்த உங்களுக்கு கடந்த காலங்களில், அதாவது சனி பகவான் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் விரய சனியாக வீண் விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது உண்மை. அதாவது தேவையில்லாமல் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்க வேண்டியது, தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டியது, அடுத்தவங்க கிட்ட கையேந்த வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களை கடந்த காலங்களில் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. நான் கடனே வாங்க மாட்டேன், கடன் வாங்குறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற தத்துவத்தையெல்லாம் மீறி பித்து பிடிச்ச மாதிரி கடன் வாங்க வச்சார் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் அந்த விரய சனி அப்படிங்கிற அமைப்பிலிருந்து மீறி குழப்ப சனியாக, அதாவது ஜென்ம சனியாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கே பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத உண்மை.
பொதுவாகவே ஜென்மத்தில் வந்து சனி பகவான் வரும்பொழுது தேவையில்லாத குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. மீன ராசியை பொறுத்தளவுக்கு எவ்வளவு குழப்பம் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு சிக்கல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். ஆனால் ஜென்மச்சனி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நீங்கள் தெளிவான முடிவு எடுத்ததுக்கப்புறம் எடுத்த முடிவவே திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய குழப்பத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உங்களுக்கு நீங்களே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறது, உங்களுக்கு நீங்களே தடைகளை ஏற்படுத்திக்கிறது, தேவையில்லாமல் திருமணமே வேண்டாம்னு ஒதுங்கி இருந்த நீங்கள் ஜென்மச்சனி வரும்பொழுது தேவையில்லாமல் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லி அந்த திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லாமல் தேவையில்லாத சந்தேகத்தை படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி இருக்கக்கூடிய காலங்களில் திருமணம் செய்வது சிறப்பான விஷயம்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் ஏழரை சனி காலத்தில் வந்து ஜென்மச்சனி இருக்கக்கூடிய காலங்களில் திருமணம் செய்யும் பொழுது திருமண வாழ்க்கையில் வந்து சோதனை அல்லது வேதனை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதனால் ஜென்மச்சனி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உத்தியோக மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் நிதானம் அல்லது பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் கம்முனே இருந்தால் கூட தேவையில்லாத வம்பு வழக்கு வருவது, தேவையில்லாத வில்லங்கம் அப்படிங்கிறது வீடு தேடி வரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறதுனால நீங்கள் சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அல்லது வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எதிர்த்து பேசாமல் எல்லோரும் சேர்ந்து ஒரு பித்தளையை தங்கம்னு சொன்னோம்னா நம்ம ஆமாம்னு ஆமாம் போடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது கொஞ்சம் நல்லது. அல்லது எல்லோரும் சேர்ந்து ஒரு தங்கத்தை பித்தளைன்னு சொன்னாங்கன்னு வகையில் நாமும் சேர்ந்து ஆமாம் போட்டுக்கிறது நல்லது. கோவணம் கட்டிய ஊரில் பேண்ட்டு போட்டோம்னா கேவலமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஊரோடு சேர்ந்து ஒத்து வாழக்கூடிய, ஊரை மீறி நம்ம வேறாவது செய்கிறோம் அப்படிங்கிறத விட ஊரோடு சேர்ந்து ஒத்து வாழக்கூடிய தகுதியை உங்களுக்கு பக்குவமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் சனி பெயர்ச்சி அமையுது. இருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து என்னதான் ஜென்மச்சனியாக இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால அந்த குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்படும் பொழுது கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் சனி பகவானுக்கு இருக்கிறதுனால திடீரென்று உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிறது சந்தோஷமான செய்தி. இந்த மாதிரி குழப்பங்களை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையும் கொடுத்தே தீர வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரியான வாய்ப்புகளும் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். என்ன எதிர்பார்த்து உழைச்சு கஷ்டப்படுகிற உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற நேரத்தில் கிடைக்காது, எதுவுமே ஆகாது அப்படின்னு நொந்து போய் ஓரமாக ஒதுங்கி இருக்கக்கூடிய காலங்களில் திடீரென்று கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிற 2 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத சனியாக மாறக்கூடிய காலங்கள் வந்துட்டு இருந்தது. இருந்தாலும் இந்த ஜென்மச்சனி ஆரம்பிக்கக்கூடிய மீனராசியை சேர்ந்த உங்களுக்கு இதே வருஷத்தில் வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் சாதகமான இடத்துக்கு போகிறதுனால சந்தோஷம் அப்படிங்கிறது ஆங்காங்கே தெரியக்கூடிய அல்லது சந்தோஷமான சூழல் அப்படிங்கிறது அவ்வப்பொழுது தெரியக்கூடிய ஒரு அமைப்புகளையும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.
சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கு போகும் பொழுது ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் குரு பகவானோடு சேரும் பொழுது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற யோகத்தை, அதாவது அலைச்சல் வருது அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாம். அலைச்சலுக்கு மேலான விளைச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் மீனராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அமையப்போவது, பயப்பட வேண்டாம். பொதுவாகவே அதாவது நம்ம வந்து சிந்திச்சோம்னு வைங்களேன், ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமாக நம்புறோம் அப்படிங்கிறத விட அதில் அடிமட்டத்தை வரைக்கும் ஆழ அமர யோசிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி யோசிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அறிவாளி வெளியில் வரும் இல்லையா, அந்த மாதிரி மீனம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு எவ்வளவு குழப்பம் வந்தாலும் எவ்வளவு சோதனை வந்தாலும் அதையெல்லாம் மீறி மிகப்பெரிய சாதனை பண்ணக்கூடிய பெரிய மனிதனாக வளம் வரக்கூடிய ஒரு பக்குவத்தை இந்த 2.5 ஆண்டுகளில் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டான சிறப்பாகவே அமையுது.
ஓகே சார், ஸோ ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க மீன ராசி நேயர்களை. ஸோ அதுக்கு அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களோ தெய்வ வழிபாடுகளோ ஏதாவது இருக்கா?
அதாவது சாதாரண உத்தியோகம் போய்கிட்டு இருந்தால் கூட உத்தியோகத்தில் வந்து உயர் அதிகாரியை பகைச்சிக்காமல் வந்துகிட்டு இருக்கணும் ஒன்று. நீங்கள் பகைச்சிக்காமல் இருந்தால் கூட உயர் அதிகாரி உங்களை பகைச்சிக்குவார் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் 3, 6, 11 இடத்துல இருந்ததுனாலோ, அல்லது இதே சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஆட்சி உச்சமாக இருந்தார் அப்படின்னாலோ, அல்லது இதே சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவானோடு சேர்ந்து இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உயர் அதிகாரியே உங்களை வந்து பகைச்சாலும் ஒன்று உங்களுக்கு அந்த அலுவலகத்திலிருந்து இடமாற்றம் கிடைக்கும், அல்லது உங்களுக்கு மாற்றம் கிடைக்காத பட்சத்தில் உங்களை பகைச்சிக்கிட்டு இருக்கிற முறைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த உயர் அதிகாரிக்கு பதவி மாற்றம் கிடைக்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான குழப்பம் வரக்கூடிய சோதனை வரக்கூடிய இந்த காலங்களில் மீனம் ராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அல்லது நல்ல வாழ்க்கைக்கான மனோதிடம் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு நிச்சயமாகவே அமையும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஸோ சனி பயிற்சியால் பாதிப்பு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுற மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சத்தால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன?
பாதிப்பு மட்டுமல்ல, சனி பகவான் எந்த ஒரு ராசிக்கும் பாதிப்பு மட்டுமே கொடுக்கறதில்லை, கொடுக்க முடியாது. எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கிறாரோ அதற்கு மேலே பண வரவுகளை கொடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. சாதாரணமாக குப்பையில் இருக்கக்கூடிய மனுஷனை ஒரே நாளில் கோபுரத்துக்கு உயர்த்தக்கூடிய, அல்லது கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மனுஷால வந்து ஒரே நாளில் குப்பையில் தள்ளக்கூடிய தகுதி சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் மிகுதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி சனி பகவான் ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து பெரியவங்களை மதிக்கக்கூடியது. இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர் இருப்பாங்க இல்லையா, அதாவது 7 தலைமுறை என்று சொல்லக்கூடிய பரம்பரையாக இருக்கக்கூடிய அந்த மூதாதையர் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் ஆசிகள் நிறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக சனி பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகமாக இருந்தாலும் இந்த உலகத்தில் நரக வாழ்க்கையை மீறி நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரே அம்சம் உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைந்த மகத்துவம் நிறைந்த குலதெய்வ விருட்சம்.
ஸோ இன்னைக்கு 2025 சனி பயிற்சியில மீனம் ராசியோட பலன்கள், பரிகாரங்கள், அது மட்டும் இல்லாமல் எந்த தெய்வத்தை வழிபடணும், குலதெய்வ விருட்சத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக நமக்கு ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் விளக்குனதை கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில தினம் தினம் 12 ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில் அப்லோட் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதை பற்றினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.